ஒருநாள் இரு பெண்கள் Solomon இன் அரண்மனைக்கு வந்து தங்களுக்கிடையே தீர்ப்பளிக்க வேண்டும் என அரசரிடம் மன்றாடினர். இரு பெண்களும் ஒரே நேரத்தில் குழந்தைகளை பெற்றிருந்தார்கள். அவர்களுக்குள் ஏற்பட்ட பரிதாபகரமான சம்பவம் அவர்களின் வாழ்க்கையை மிகுந்த குழப்பத்திற்கு உட்படுத்தியது. முதலாவதாக கூறிய பெண் தன்னுடைய கதையை உணர்ச்சியோடு விவரிக்க ஆரம்பித்தாள். அரசரே, நான் இந்த பெண்ணுடன் ஒரே வீட்டில் வசிக்கிறேன். சில நாட்களுக்கு முன்பு நான் ஒரு பிள்ளையை பெற்றேன். குழந்தை பிறந்து மூன்று நாள் ஆன பின் அவளும் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். எல்லாம் நன்றாகவே இருந்தது. ஆனால் ஒரு நாள் இரவில் இந்த பெண்ணின் குழந்தை இறந்துவிட்டது. குழந்தை இறந்துவிட்டதை பார்த்ததும் இந்த பெண் என் குழந்தையை எடுத்துக்கொண்டு தன்னுடைய இறந்த குழந்தையை என்னிடம் வைத்துவிட்டாள். சற்று விடிந்தபின் பிள்ளையை உற்று பார்த்தபோது அது நான் பெற்ற பிள்ளை அல்ல என்று கண்டேன் என்றாள். ஆனால் இரண்டாவது பெண் கடுமையாக மறுத்து, இல்லை அரசரே, உயிருள்ள குழந்தை எனதுதான். இறந்த குழந்தை அவளுடையது என்று கூறினாள். இருவரும் ஒரே நேரத்தில் தங்களுடைய வாதங்களை முன் நிறுத்தியதால் அரண்மனையில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. Solomon தனது ஞானத்தை பயன்படுத்த வேண்டும் என்று உணர்ந்தார். அமைதியாக இருவரையும் கவனமாக பார்த்தார். பின்னர் Solomon தளபதியை பார்த்து, ஒரு வாளை எடுத்து வாருங்கள். உயிருள்ள இந்த குழந்தையை இரண்டாக வெட்டி இருவருக்கும் அளித்து விடுங்கள் என்று கூறினார். உடனே உயிரோடிருந்த பிள்ளையின் தாய் தன் மகனுக்காக நெஞ்சம் பதறி அரசரிடம், வேண்டாம் என் அரசரே, கொல்ல வேண்டாம். உயிரோடிருக்கும் குழந்தையை அவளிடமே கொடுத்து விடுங்கள் என்று வேண்டினாள். மற்றவளோ, அது எனக்கும் வேண்டாம், உனக்கும் வேண்டாம், அதை இரண்டாக வெட்டுங்கள் என்றாள். உடனே அரசர், உயிரோடிருக்கும் அந்தக் குழந்தையைக் கொல்ல வேண்டாம். முதல் பெண்ணிடமே கொடுங்கள். அவள்தான் அதன் தாய் என்று முடிவு கூறினார். அரசர் அளித்த தீர்ப்பைப் பற்றி இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் கேள்விப்பட்டனர். நீதி தீர்ப்பு வழங்குவதற்கென கடவுள் அருளிய ஞானம் அவரிடம் உள்ளது என்று கண்டு அவருக்கு அஞ்சி நடந்தனர்.